இது மாதிரி ஒரு ஆணவ கொலையில் அவர் வந்து ஒரு பட்டியல் வகுப்பினராக இருந்தால் ஏற்படக்கூடிய எஃபெக்ட் அதுவே வந்து ஒரு இடைநிலை சாதியில் ஏற்படும் பொழுது அது மாதிரி ஏற்படுவது இல்லை, அதனால் ஒரு தனி சட்டம் அப்படின்றது மாதிரி நம்ம கேட்டோம். அது சரியா? அது நம்மளால சாத்தியம் இருக்கா இப்போ இருக்கிற சூழ்நிலை?
கண்டிப்பாக சாத்தியம் உண்டு. ஏன்னா காதல் திருமணம் என்பது ஒரு சாதியிலிருந்து மற்ற சாதி, அதிலும் குறிப்பாக தலித்தும் தலித் அல்லாதவர்கள், இந்த ரெண்டுக்கு நீங்கள் பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சாதியிலேருந்து இன்னொரு சாதிங்கிறது தான். நாம் சாதி ஒழிக்கிறதுக்கு போராடுறோம், சாதி ஒழிப்பே சமத்துவத்தினுடைய அடிப்படைன்னு சொல்கிறோம். தீர்ப்புகள் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு வந்து. அதனால் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, வயது வந்த ஒரு ஆணும் வயது வந்த ஒரு பெண்ணும் விருப்பப்பட்டால் திருமணம் செஞ்சுக்கலாம், அதை பெற்றோர் தடுக்கக்கூடாது, அதை கட்ட பஞ்சாயத்தை வச்சு தடுக்கிறது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. தலித்தும் தலித்தலாக மட்டுமல்ல, பட்டியல் சாதிக்குள்ளேயே உண்டு. மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டியல் சாதி இருக்கிறவங்க வந்து இன்னும் பட்டியல் சாதியை அப்படியே உடம்பை அரிஞ்சு கொண்டுருக்கிறான் போகிறான். அதனால் சமத்துவத்தினுடைய அடிப்படையே எதுனா காதல் திருமணம் தான் முதல் படி. காதல் திருமணம் வந்து இன்னொரு சாதி இன்னொரு சாதி இல்லாமல் சாதி ஒழிப்புக்கான முதல் கட்டம்னா அந்த சாதியற்ற திருமணங்களை ஊக்குவிக்கிறது தான் நம்ம தமிழ்நாடு இந்தியா முழுக்க இருக்கிறது. அது இப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா, இப்போ பெருகிட்டே இருக்கிறது தமிழ்நாட்டில் பெருகுது, அதான் முக்கியம். சாதி ஒழிப்புக்காக இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதும், இதை வந்து தமிழக முதல்வர் கண்டுகொள்ளாமல் இருப்பதும், வாக்குறுதி கொடுத்து போட்டு அது தேவையில்லைன்னு நினைக்கிறது பாருங்க, அது வந்து மிகுந்த வேதனை கண்டனத்துக்குரியது வந்து.